Hi friends, welcome to RSA Nature. நான் உங்கள் சகோதரி சசிராஜன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், மாடி தோட்டத்தில் ஒரு தக்காளி செடியில் இவ்வளோ தக்காளி பழமா அப்படின்னு நீங்கள் ஆச்சரியப்படுற அளவுக்கு இந்த தக்காளி செடியில் காய்கள் காய்ச்சிருக்குங்க. ஆமாம், ஒரு தக்காளி செடி தான். ஆனால் நான் வச்சுருக்கிறது ஃப்ரிட்ஜ் பாக்ஸில். அதில் வந்து ஃபுல்லாக ஒன்றும் மண்கலவை நான் பண்ணி வைக்கலை. ஒரு பாதி அளவு மண்கலவையில் தான் நான் ஃபில் பண்ணியிருக்கேன் ஃப்ரிட்ஜ் பாக்ஸில். ஆனால் நல்ல காய்கறி தோல், இந்த மாதிரி மக்கின இலை தழைகள் இதெல்லாம் நான் அதில் போட்டிருந்ததுனால அந்த மண்ணில் நல்ல உரம் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் அந்த செடியை பாருங்கள், எவ்வளோ பிரான்ச்சு வந்திருக்குன்னு. கிளைகளில் ஒவ்வொரு இலையிலையுமே கிளைகள், புது கிளைகள் வந்து ஒவ்வொரு இலைக்குமே கொத்து கொத்தாக பூவு. அந்த பூக்கள் எதுவுமே சிந்தலை. அவ்வளோ பூக்களுமே நம்மளுக்கு வந்து காய்களாக கிடச்சிருக்கு. பாருங்கள், எவ்வளோ கொத்து கொத்தாக காய்கள் காய்ச்சிருக்குன்னு. நிறைய காய்கள் இருக்குங்க. இது வந்து என்ன ரகம்னு எனக்கு சரியாக தெரியல. நான் பிளாக் பியூட்டி அப்படின்ற ரகம்னு நினைக்கிறேன். தப்பாக இருந்தால் சாரி. சப்போஸ் இந்த ரகம் என்ன ரகம், இந்த தக்காளியோட வெரைட்டியோட நேம் என்ன அப்படின்றது உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சிருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் பதிவு பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். பாருங்கள், இந்த தக்காளி ரகமே கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குது. தக்காளி ரொம்ப பெரிய தக்காளியாக வராது, செரி தக்காளி சைஸில் தான் வரும். பாருங்கள், அதோட கலர்ஃபுல்லாக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது. காய் தக்காளியில் மேலே வந்து டாப்பில் வந்து கருப்பு கலரில் இருக்குது. என்ன பார்த்தீங்களா, இந்த மாதிரி கருப்பு கலரில் இருக்குது. அது பழுத்தாலுமே தெரியுது. தெரியுதா உங்களுக்கு? பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து சாப்பிட்றதுக்கும் நல்லாவே இருக்குது. நம்மளுக்கு சமையலுக்கும் பயன்படுத்திக்கலாம். அதே நேரம் நம்ம வந்து பழம் வந்து அப்படியே பறித்து அது ஸ்கின் கூட ரொம்ப அழகாக உரியுது. வந்து கருப்பு திராட்சை பழத்தில் வந்து அந்த தோல் உரியும் பார்த்தீங்களா, உரித்து எடுக்கலாம். அதே மாதிரி இதுலேயும் கூட இந்த பழத்தில் நம்ம தோல் வந்து ரொம்பவே சுலபமாக உரிக்கலாம். உரித்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. ஒரு புளிப்பு, ஒரு சின்ன இனிப்பு, அந்த மாதிரி நல்லாவே இருக்குது. சும்மாவே நம்ம பறித்து சாப்பிடலாம். டேஸ்ட் நல்லா இருக்குது. பாருங்கள், எவ்வளோ அழகாக கொத்து கொத்தாக காய்ச்சிருக்குன்னு. இன்றைக்கி இது ஏற்கனவே நாங்கள் வந்து ஒரு தடவை அறுவடையும் நான் பண்ணியிருக்கேன். இது ரெண்டாவது தடவை வந்து நான் அறுவடை பண்ணுறேன். ஆனாலுமே காய்கள் நிறைய காய்ச்சிருக்கு. பாருங்கள் எவ்வளோ காய்கள் இருக்குன்னு. இன்னும் கூட பழங்களும் நிறைய இருக்குது, காய்களும் நிறையவே இருக்குது. இப்போ நம்ம அதை அறுவடையும் பண்ண போகிறோம்.
பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல? கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கிறத பார்க்கும்போது இந்த பூக்கள் அத்தனையுமே நம்மளுக்கு காய்களாக மாறுதுங்க. ஆனால் இது வந்து என்னென்னா கொஞ்சம் கொடி மாதிரி கெட்டி விடணும். மேலே வந்து பந்தலில் வந்து கீழே ஒரு சப்போர்ட் கொடுத்தா நல்லா இருக்குது. இல்லைன்னா வெயிட்டில் வந்து சாஞ்சு விழுந்துடும் கிளைகள். அதனால் வந்து நான் ஒவ்வொரு கிளைக்குமே நூல் கட்டி நான் விட்டுருக்கேன். நீங்கள் பார்த்தாலே தெரியும், சப்போர்ட் கொடுத்துருக்கேன். அதனால தான் வந்து அது கரெக்டாக நிற்கிது. இல்லைன்னா சரிஞ்சு விழுந்துடும் அந்த மாதிரி. பாருங்கள், இதுதான் அந்த செடியோட வேர் பகுதியிலேருந்தே 3 கிளையாக வந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கிளை கிளையாக மாறி மாறி வந்திருக்கு. நிறைய கிளைகள் வந்திருக்கு. எல்லா கிளைகளுமே பூக்களும் காய்களும் பிஞ்சுகளுமாகவே இருக்குது. ரொம்ப நல்ல ரகம் இது. சூப்பராக இருக்குது. பார்க்குறதுக்கே அவ்வளோ அசத்தலாக இருக்குது. இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் வளர்ந்துருக்கிறதுனால அது செடியாக ஒரு குறு மரமானே தெரியலை, அந்த அளவுக்கு நல்ல பெரிய செடியாக இருக்குது. பாருங்கள், நம்ம இப்போ அறுவடை பண்ணுறதுக்கும் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இங்கே பாருங்கள், என்னோடய மகள் தான் அறுவடை பண்ணுறாங்க. நான் வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் இல்லையா? நம்ம வந்து வீட்டில் காய்க்கிற காய்கள் பழங்கள் எல்லாம் அறுவடை பண்ணும்போது அது ஒரு மனசுக்கு ஒரு மகிழ்ச்சியை தருது. இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு இந்த காய்கள். இது வந்து இயற்கையான முறையில் நம்ம வீட்டில் நம்ம மாடி தோட்டத்தில் நம்ம வந்து செடிகளை வளர்த்து அதில் வர காய்கள் பழங்களை நம்ம அறுவடை பண்ணும்போது அதுக்கு சத்துக்களும் அதிகமாகவே இருக்குங்க. நமக்கு ஏன்னா நம்ம எந்த ஒரு பூச்சி மருந்துமே அடிக்காமல் நம்ம இயற்கையான முறையில் உரங்கள் கொடுத்து வளர்க்குறோம் இல்லையா? அதனால் அந்த கடையில் வாங்குகிற காய்கறிகளை விட இதில் வந்து சத்துக்கள் ரொம்ப அதிகமாக இருக்கும். நம்மளுக்கும் மனநிறைவாக இருக்கும். நம்ம பிள்ளைங்களுக்கு இதை நம்ம சாப்பிட கொடுக்கும்போது, சமைச்சு கொடுக்கும்போது அது ஒரு சந்தோஷந்தான். பாருங்கள், மாடித்தோட்டம் வச்சுருக்கிறவங்க எல்லாருக்குமே தெரியும் நான் சொல்கிறது எவ்வளோ உண்மைன்னு. இந்த அறுவடை பண்ணும்போது அவ்வளோ மனசுக்கு சந்தோஷமாக இருந்ததுங்க. ஏன்னா அவ்வளோ தக்காளி பழம் கிடச்சிருக்கு. பாருங்களேன், நம்ம வேக வேகமாக அறுவடை பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னும் கூட காய்கள் நிறையவே இருக்குங்க, வந்துக்கிட்டே தான் இருக்குது. அது வந்து ஒவ்வொரு கிளையுமே அப்படி நீண்டு போயிட்டே இருக்குது. அதனால் அதில் கிளைகள் அதில் வந்து பூக்களும் காய்களும் வந்துக்கிட்டே தான் இருக்குது. நம்மளுக்கு நல்ல அறுவடை அடிக்கடி நம்மளுக்கு கிடைக்கும். ஏன்னா இப்போ வந்து நம்ம எல்லாமே பறிச்சிட மாட்டோம் இல்லையா? இன்னும் காய்கள் அதில் இருக்கும். நம்ம இன்னும் ஒரு 4 நாள் கழித்து வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நிறைய பழங்கள் அதில் இருக்கும். பாருங்கள், கத்திரிலையும் கையிலையுமாட்டு பறிக்கிறாங்க. செம கலர்ஃபுல்லாக இருக்குது இந்த தக்காளி பழம்.
பார்த்தீங்களா? ரகம் பெயர் வந்து தெரிஞ்சிருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். பாருங்கள், ஒரு பிளேட் ஃபுல்லாக, ஒரு பெரிய பிளேட் ஃபுல்லாக நிரம்பிடுச்சு. கோபுரம் மாதிரி நிரப்பி வச்சாச்சு நம்ம தக்காளி பழத்தை. ஆனால் இது செரி தக்காளி கிடையாதுங்க. கண்டிப்பாக அது என்னால் சொல்ல முடியும். ஏன்னா செரி தக்காளி வந்து என்கிட்ட இருக்குது. அது வந்து நான் வேறு ஒரு இடத்துல தண்ணி கேனில் நான் வச்சுருக்கேன். அதுவும் இந்த மாதிரி தான் கொத்து கொத்தாக காய்க்கும். நல்லா இந்த மாதிரி நல்லா கொடி மாதிரி தான் போகும். நல்லா அதுக்கும் சப்போர்ட் கொடுக்கணும். அப்படி சப்போர்ட் பண்ணி வளர்த்தா தான் அதுவும் நல்லா வளரும், நல்லா காய்க்கும். என்கிட்ட இருக்குது. அது வந்து செரி தக்காளி. இது வந்து செரி தக்காளி கிடையாது. இதோட நேம் எனக்கு தெரியலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ தக்காளி பழம் நம்ம அப்படி கோபுரமாக தட்டு ஃபுல்லாக குமிச்சு பறித்து வச்சுருக்கோன்னு பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். நம்ம வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்கள் நண்பர்களுக்கும் நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.